வணக்கம் நேயர்களே. கைரேகை சாஸ்திரத்துல முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது, ஒரு கை கொடுத்தாங்கன்னா முதல்ல விரல்களினுடைய அமைப்பு. இந்த ஐந்து விரல்களும் பஞ்சபூத தத்துவத்தால் உருவானது. இதுல கட்ட விரல்னு சொல்லக்கூடிய இந்த விரல் நம்ம வந்து அக்னி தத்துவம். இந்த விரல் இது வந்து வாயு தத்துவம், இது ஆகாச தத்துவம், இது பிருத்திவி தத்துவம், இது ஆஹ் ஜல தத்துவம் அல்லது நீரினுடைய தன்மை கொண்ட விரல். ஸோ இந்த ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு பூதங்களின் தன்மையை கொண்டது. இப்போ கிரகங்களின் அடிப்படையில பார்த்துட்டீங்கன்னாக்க இந்த விரல் வந்து குரு விரல்னு சொல்லுவாங்க. இந்த விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மேடை குரு மேடுன்னு சொல்லுவோம். இந்த விரல் சனி விரல், இதுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. இந்த விரல் சூரிய விரல், இதுக்கு கீழே இருக்க இந்த மேடு சூரிய மேடு. இந்த விரல் புதன் விரல், இதுக்கு கீழே இருக்க இந்த மேடு வந்து புதன் மேடு. இந்த மேடு சுக்கிர மேடுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து சுக்கிரனுடைய அமைப்பு கொண்ட சுக்கிர மேடு. சரிங்களா? இதுல வந்துட்டு செவ்வாயினுடைய மேடு அப்படின்றது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இது வந்து சந்திர மேடு இந்த இடம். சரிங்களா? செவ்வாய் வந்து இந்த இந்த ரெண்டு இடங்கள் செவ்வாயினுடைய அமைப்பு கொண்டது. இது ராகு, இது வந்து கேது. சரிங்களா? இதுதான் உங்க கையினுடைய அமைப்பு.